வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் நடாமோகனுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறிக்கொண்டு ஆக்கம் 183 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து கட்டுப்பாட்டை மீறினார். உலகில் பல வரலாற்று சிறப்பு மிக்க ஆலயங்கள் இருக்கின்றன. அத்தோடு பல பிரமிட்டுகளும் பல பல விசேடமான சாதனங்களும் இருக்கின்றன. இவை எல்லாம் பல நூற்றாண்டு பழமை வாய்ந்தது. அந்த நாட்டு இனத்தவர் அந்த பழமை வாய்ந்த கோயில்களும் சரி பிரமிட்டுகளிலும் சரி மிகவும் பாதுகாப்பாகவும் சிலவற்றில் உட்புகாதவாறு அல்லது அதில் தொடாதவாறு அல்லது அவற்றில் ஏறி நாங்கள் உச்சத்துக்கு போகாதவாறு கட்டுப்பாடுகளை அதிகாரிகளை வைத்து கண்காணித்து வருவார்கள். இதே மாதிரி மெக்சிகோவில் உள்ள ஒரு புண்ணியஸ்தலமான அந்த பிரமிட்டில் யாரும் ஏற தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் அந்த அதிகாரிகளின் சொல்லு கேட்காது அந்த பிரமிட்டில் உச்சியில் ஏறிவிட்டாராம். அதனால் அந்த நாட்டு மக்கள் ஒன்று சேர்ந்து அந்த பிரஜையை போட்டு அடி அடி என்று அடித்து உதைத்து விட்டார்களாம். அன்றைய காலத்தில் யாராவது குற்றம் செய்தால் அதற்கு தண்டனையாக அந்த பிரமிட் உச்சியில்தான் மனிதர்களை பலி கொடுக்கும் வழக்கமாக இருந்ததாம். இது போலவே அந்த இடத்தில் இந்த ஜேர்மன் பிரஜையையும் பலி கொடுக்கும்படி அவர்கள் கத்தி கத்தி ஆர்ப்பாட்டம் செய்கின்றனராம். இது எப்படி இருக்கின்றது? ஒவ்வொரு நாட்டிலும் உள்ள அந்த புகழ்பெற்ற அந்தந்த புகழ்பெற்ற நல்ல ஸ்தலங்களை பார்க்க விரும்பின சுற்றுலா பயணிகளாக செல்பவர்களுக்கு இது ஒரு படிப்பினையே. அவதானமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.